அனைவருக்கும் காலை வணக்கம். இறையேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, மன்னிப்போம் மறப்போம். மன்னிக்கிறதும் மறக்கிறதும் அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது. இன்னைக்கு குடும்பங்கள்லையும் நம்மளுடைய உறவுகள் மத்தியிலையும் மன்னிக்கிறது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றா இருக்கு. கடவுள் நம்மளை நிபந்தனையற்ற முறையில் அன்பு செய்கிறாரு அப்படிங்கிறதுக்கு ஈக்குவலா ஒரு சமமா நிரந்தர நிபந்தனையற்ற முறையில அவர் நம்மளை அன்பு செய்யறாரு அப்படிங்கிறதுக்கு ஈக்குவலா அவர் நிபந்தனையற்ற முறையில நம்மளை மன்னிக்கிறாரு அப்படிங்கிறதும் உண்மை. இன்னைக்கு நற்செய்தியும் கூட கடவுள் அதை தான் நம்மளுக்கு பைபிள்ல சொல்றாரு, இறைவார்த்தை சொல்லுது. எத்தனை முறை மன்னிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏழு முறை அல்ல ஏழு எழுபது முறை அப்படிங்கிறத சொல்றாரு. ஒரு நாள் ஒரு மனிதர் வந்து என்ன பண்றாரு, இறந்து போனோன்னே மேலே போறாரு. மேலே போனோன்னே மோட்சத்தினுடைய நுழைவாயில்ல ஒரு வானதூதர் நிக்கிறாங்க. வானதூதர் நின்று நின்று நீ எங்க போற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, ஐயா நான் இந்த மட்டும் மோட்சத்துக்கு போறேன். மோட்சத்துக்கு போறியா? மோட்சத்துக்கு போகணும்னா நீ அப்படி என்ன செஞ்ச நீ மோட்சத்துக்கு போற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, நான் நல்ல காரியத்தை தான்யா செஞ்சிருக்கேன், நான் மோட்சத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவரே அவரை நியாயப்படுத்துறாரு. அப்ப சரி, நீ மோட்சத்துக்கு போகணும்னா நான் கேட்கிற கேள்விக்கு நீ பாஸ் ஆகணும், அட்லீஸ்ட் நீ நாற்பது மார்க்காவது நீ வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறாரு. சரி நீங்க சொல்லுங்க, நான் என்ன கே நீங்க கேட்கிற கொஸ்டினுக்கு நான் பதில் சொல்றேன்ட்டு வானதூதரை வந்து கொஸ்டின் கேட்க சொல்றாரு. அப்ப வானதூதர் கொஸ்டின் கேட்கிறாரு, சரி நீ என்ன நல்ல காரியங்கள்லாம் செஞ்சிருக்க சொல்லு அப்படிங்கிறாரு. சாமி, நான் காலையில எந்திரிச்ச உடனே ஒவ்வொரு நாளும் பூசைக்கு போயிருவேன், எந்த திருப்பலியையும் நான் விட மாட்டேன். முக்கியமா ஞாயிற்றுக்கிற திருப்பலிய நான் ஒரு நாளும் விட்டது கிடையாது. ஒண்ணு, சரி போ உனக்கு அஞ்சு மார்க்கு அப்படிங்கிறாரு. ரெண்டாவது, எல்லா நாளுமே நான் பைபிளை எடுத்து விவிலியத்தை எடுத்து நான் வாசிப்பேன். சரி, ஒரு கிறிஸ்தவன் விவிலியம் வாசிக்கணும், திருப்பலி பூ பார்க்கணும், சரி இதுக்கும் உனக்கு அஞ்சு மார்க்கு போ. அடுத்தது என்ன செஞ்ச? ஒவ்வொரு நாளும் நான் ஜோமால சொல்லுவேன், அன்னை மரியாளை நோக்கி நான் ஜோமால சொல்லுவேன். சரி ஜோமால சொல்ற, உனக்கு அஞ்சு மார்க்கு போ. அடுத்த காரியம், நான் எப்போதுமே ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வேன் அப்படிங்கிறாரு. சரி, இது வரைக்கும் நீ வந்து இருபது மார்க் வாங்கிட்ட, இன்னும் இருபது மார்க் வாங்கணும், ஆனா அது ஒரே கொஸ்டினா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வானதூதர் சொல்றாரு. அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, சாமி, நான் எப்போதுமே நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய குடும்பங்கள்ல உறவுகள்ல நிறைய சண்டை சச்சரவு வரும். அப்ப நான் எல்லாத்தையும் ஒரே உடனே வந்து மன்னிச்சு போறது நான் தான். என் பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு எப்போதுமே என்ன பண்ணுவான், தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பான். என் கூட எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். அப்ப நான் என்ன பண்ணுவேன், அவனை வந்து உடனே மன்னிச்சிருவேன். நான் ரொம்ப முதிய வய வயதாயினோன்னு நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு என்னுடைய மனைவியினுடைய உந்துதல்ல என் மகன் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினான். ஆனா அவனையும் நான் மன்னிச்சேன். கடைசியில என் குடும்பத்துல உள்ள எல்லா உறவுகளையும் மன்னிச்சுட்டு தான் சாமி இப்ப மேல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப வானதூதர் சொல்றாரு, நீ இந்த மோட்சத்துக்கு போகிறதுக்கான தகுதி உனக்கிட்ட இருக்கு, உனக்கு நூறு மார்க், நீ போகலாம் அப்படிங்கிறாரு. ஆம், இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, நான் ஃபர்ஸ்ட்ல சொன்னது மட்டும் மன்னிக்கிறது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ எளிதான காரியம் கிடையாது, அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது. மன்னிக்கிறது மறக்கிறதும் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனா கடவுள் திரும்ப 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 இந்த தவக்காலத்துல நம்மளுக்கு உணர்த்துற ஒரே ஒரு காரியம் மன்னி மற. இந்த மன்னிப்பு மறக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு கடவுள் பைபிள்ல கொடுத்துருக்கிறாரு. ஆஹ் நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறத ஒரு பக்கத்து முக்கியம் அப்படின்னாலும், எல்லையற்ற முறையில கடவுள் மன்னிப்பை நம்மளுக்கு கொடுக்கும் போது அடுத்தவங்க நம்மளுக்கு செய்யற தீங்க நம்மளால வந்து மன்னிச்சு ஏக்க ஏத்துக்க முடியல, அவங்கள பொறுத்துக்க முடியல. எல்லா சூழ்நிலையிலும் நம்ம நாலு சவுத்துக்குள்ள ச செய்யறதையும் நம்ம மனதுக்குள்ள இருக்கிறதையும் கடவுள் பாக்குறாரு, நம்மளை மன்னிக்கிறாரு, ஏத்துக்கிறாரு அப்படின்னா நம்மளால ஏன் மத்தவங்களை மன்னிச்சு ஏத்துக்க முடியல, அது ஏன் வந்து நடைமுறைப்படுத்த முடியல அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம எல்லாருமே எல்லாருமே இதை வந்து சிந்திக்கக்கூடிய ஒண்ணு. அஹ் திரும்ப திரும்ப இந்த தவக்கால பயணத்துல கடவுள் நம்மளை மன்னி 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 மன்னிங்கிறாருன்னா அந்த மன்னிச்சு நம்ம மத்தவங்களை ஏத்துக்கிட்டு நம்ம அந்த வாழ்க்கையில இன்னும் நல்லபடியா வாழ்றதுக்காக தான் நம்மளை அழைக்கிறாரு. ஆஹ் ஆகவே இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, நாம மத்தவங்களை எந்த முறையில மன்னிக்கிறோம், எத்தனை முறை மன்னிக்கிறோம், அஹ் திரும்பி திரும்பி மன்னிக்கிறதுனால நம்மளுக்கு கடவுள் வந்து ஆசீர்வாதத்தான் கொடுப்பாரு. அதனால மன்னிக்கிறோமா மறக்கிறோமா, மன்னிக்கிறதுக்கும் மறக்கிறதுக்கும் நம்ம எடுக்கிற முயற்சிகள் என்ன, சிந்தித்து செயல்படுவோம்.